ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் திண்டலில் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 30க்கு 60 சைஸ் லேண்ட் ஏரியா, 1800 ஸ்கொயர் ஃபீட். இதில் 5400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. மணல் கட்டிடம் இது. மொத்தம் 3 ஃப்ளோர் அவைலபிளாக இருக்குது. 5 வீடு இருக்குது. பார்க்கிங் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு கடை, சிங்கிள் பெட்ரூம் வீடு வந்துட்டு எடுத்திருக்காங்க. நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட் வந்துட்டு அலாட் பண்ணிட்டாங்க. எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் பார்க் பண்ணுற மாதிரி. வீட்டை சுற்றியுமே செக்யூர்டாக வந்துட்டு உங்களுக்கு கிரில்லு கொடுத்துட்டாங்க, காம்பவுண்ட் வச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம் அப்படின்னுட்டா 2 BHK house வந்துட்டு ஒரு ஹவுஸ் இருக்குது. சிங்கிள் பெட்ரூம் வீடு வந்துட்டு ஒன்று அவைலபிளாக இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் 2 BHK house ஒன்று இருக்குது. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் வந்துட்டு ஒன்று அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸ் பார்த்தோம்னா BVB ஸ்கூலுக்கு நியர்பையில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீடுகளுக்கு மொத்தமாக வாடகை மாதம் 40,000 ரூபாய் வந்துட்டுருக்கு. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,40,00,000 சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட ரயில் நகர்லேயும் வீட்டு மனைகள் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட் பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.